வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் ஃபோர்த் செமஸ்டர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலினம், பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்டில் நம்ம யூனிட் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஒன்றில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வர்றதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் வந்து நான் இன்னைக்கு நம்ம கிளாஸை ஜாயின் எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன். ஸோ இந்த கிளாஸை நீங்கள் ஒன் டைம் கவனிச்சுட்டு அந்த நோ நோட்ஸை வந்து நீங்கள் ஒன் டைம் ரீட் பண்ணாவே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதே மாதிரி நம்முடைய கிளாஸில் இந்த ஃபோர்த்து செமஸ்டர் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மொத்தமாக அனுப்பிச்சிடுவேன். ஓகே, இன்னைக்கு அந்த யூனிட் ஒன்றில் நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. சமூகத்தில் பொருளாதார அடிப்படையிலான, இதான் முக்கியமான வார்த்தை, பொருளாதார அடிப்படையிலான பொருளாதார அடிப்படையிலான வர்க்கமும் பாலின பங்கு பணிகளும். அதாவது பொருளாதார ரீதியாக பாலின பங்கு பணிகள் எப்படி இருக்கு, அதாவது ஆண் பெண் பங்கு பணிகள் எப்படி இருக்கு, அதுதான் இந்த கேள்வி. சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா இந்த பொருளாதாரம் அப்படின்ற பிரிவு கீழே மூணு பிரிவா பிரிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு புக்கில் வந்து எல்லாமே பாராவா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எதை எடுத்துலன்னு புரியாது. நான் எல்லாமே உங்களுக்கு பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். நான் பர்சன்டேஜ் பண்ண மாதிரி நீங்கள் எக்ஸாம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல மார்க் கிடைச்சிடும். இப்போ பாருங்க, பொருளாதார ரீதியான்றப்ப உயர் வகுப்பினர், நடுத்தர வகுப்பினர், கீழ் வகுப்பினர், இப்படி மூணு பிரிவா பிரிக்கிறாங்க. இந்த உயர் வகுப்பினர்ல பெண்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு? உயர் வகுப்பினர் நல்லா கவனிச்சுக்க, பெண்களுடைய நிலைமை பத்தி தான் இந்த கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. உயர் வகுப்பினர்ல பெண்களுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு? அதே மாதிரி நடுத்தர வகுப்பினர், நடுத்தர அந்த மிடில் கிளாஸ் சொல்லுவாங்களே, அந்த இடத்துல வந்து பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு? அடுத்து கீழ்நிலை வகுப்பினர், இந்த கீழ்நிலை வகுப்பினர்ல வந்து பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு? இந்த மூணு பிரிவா பிரிச்சு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா உயர் வகுப்பினர்ல முக்கியமான நாலு பாயிண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நடுத்தர வகுப்பினர்ல பெண்களோட நிலைமையில முக்கியமான ஐந்து அஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கீழ் வகுப்பினர்ல பெண்களோட நிலைமையில முக்கியமான ஐந்து பாயிண்ட் எழுதிருக்கேன். இந்த பாயிண்ட் நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த உயர் வகுப்பினர்ல பெண்களோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், அதுல முக்கியமான ஐந்து பாயிண்ட் சொல்லியிருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, பெரும்பாலான உயர் வகுப்பினர் பிரிவினரில் பெண்மணிகள் தயல் தனது பெயரிலேயே சொத்துக்களை உடையவர்களாகவும், அதாவது உயர் வகுப்பினர் இருக்கிறவங்க பெண்கள் வந்து தன்னுடைய பேரில் சொத்துக்கள் வச்சிருப்பாங்க, கல்வி பெற்றவர்களாகவும் சமூகத்திறன் வாய்ந்தவர்களாக இருப்பார். உயர் வகுப்பினர்லாம் தன்னுடைய பேர்லேயே சொத்து வச்சிருப்பாங்க, கல்வி பயின்றவர்களாக இருப்பாங்க, சமூகத்தில் ஒரு முக்கியமான பொறுப்புல இருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, அன்றாட குடும்ப பணிகளுக்கு பல்வேறு குலப்பிரிவினர் பணியை அமர்த்திக் கொள்வர். குடும்ப சமையல் பண்றதுக்கு, எல்லாத்துக்குமே தனித்தனியாக வேலையாள் வச்சிருப்பாங்க அந்த உயர் வகுப்பினர் உயர் வகுப்பினர் இருக்கவங்க. சரி, அதை சொல்றாங்க பாருங்க. அன்றாட குடும்ப பணிகளுக்கு பல்வேறு குலப்பிரிவினரை பணியில் அமர்த்திக் கொள்வதில் தயக்கம் காட்டுவதில்லை. ஏன்னா வேலைக்கு அமர்த்துவதில்லை. எனினும் தனது உறவினர், ஜாதியினர், மதத்தினர், சொந்த ஊர், நகரம் சார்ந்தவளையே அதிகம் நம்புவர். அதாவது தமக்கு தெரிஞ்சவங்களை வேலையால வச்சுக்கிட்டா நம்பிக்கைக்குரிய இருப்பாங்களுக்காக வச்சுக்கிடுவாங்க. இதெல்லாம் உயர் வகுப்பினர். இது நடுல் மிடில் கிளாஸ் கீழ் கீழ் வகுப்பினரெல்லாம் வேலையால வச்சுக்க மாட்டாங்க, அவங்களே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, சமூக வாழ்வில் அதிக சுதந்திரம் உடையவர்களாக இருப்பர். ஆனால் குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பவர்களாக ஆண்களை விரும்புவர். அதாவது பாருங்க, சுதந்திரமான வாழ்க்கை இருக்கும், ஆனா குடும்பத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது வந்து ஆண்களோட ஆதிக்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யார் உயர் வகுப்பினர்களே வந்து பாத்தீங்கன்னா ஆண்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட், ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, பெண்கள் தாம் விருப்பப்படி ஏற்ற பணிகளை மேற்கொள்ள மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டாலும், தாம் விரும்புகிற பணியை வேலையை செய்ய அனுமதிக்கப்பட்டாலும் அவை குறித்த முடிவுகளை மேற்கொள்வது ஆண்களாகவே இருப்பார். அவங்க வேலைக்கு போக ஆசைப்பட்டா கூட எந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவுன்றதை ஆண்களாகவே இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் உயர் வகுப்பினர். அடுத்து நடுத்தர வகுப்பினர்ல ஒரு அஞ்சு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. முதல் பாயிண்ட் பாருங்க, நடுத்தர வகுப்பு பிரிவு பெண்கள் உயர்கல்வி பெறுவதில் நாட்டமுடையவராகவும் அதிக ஊதியம் பெறும் பணிகளில் சேர முயற்சிப்பவர்களாக இருப்பார். நடுத்தர வர்க்கம் தான் நம்ம வந்து ஜெயிக்கணும், எப்படியாவது வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்றதுக்காக பாருங்க, உயர்கல்வி பெறுவதில் மேல் மேல்கல்வி பற்றி படிக்க அதிக ஆசைப்படுவாங்க, அதிக சம்பளத்தில் வேலைக்கு போக ஆசைப்படுவாங்க. ஏன்னா உயர் பிரிவு வந்து ஆல்ரெடி பணம் இருக்கும், அவங்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வேலைக்கு போவாங்க. ஆனால் நடுத்தர பிரிவினர் வந்து தன்னுடைய பொருளாதார சூழ்நிலை கருத்தில் கொண்டு வேலைக்கு போவாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, வாழ்க்கை துணையை தெரிவு செய்து கொள்வதில் கட்டாயங்களுக்கு உட்பட மறுப்பார். அதாவது என்னன்னா, அப்பா சொல்றாங்க, அப்பா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்களுக்காக முழுவதும் அதை நம்பி ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து மூலமா தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, திருமண வாழ்வில் திருமண வாழ்விலும் ஏறக்குறைய சம அளவு உரிமைகளும் அதிகாரங்களும் உடையவராக இருப்பார். திருமண வாழ்க்கையிலும் ஆண்களுக்கு ஈக்குவலா சம அளவு உரிமைகளாக இருப்பார்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட் பாருங்க, அனைவரும் சேமிப்பு கணக்கு, ஆயுள் காப்பீட்டு காப்பீட்டு திட்டம், சொந்த குடியிருப்பு போன்றவற்றில் முதலீடு செய்வதில் நாட்டம் உடையவர்களாகவும் தம் குழந்தைகள் மிக உயர்நிலை எட்டுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்பவர்களாகவும் இருப்பார். நடுத்தர வர்க்கத்தினர் தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து லாஸ்ட் அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க, பெரும்பாலான இல்லற வாழ்வு அமைதியாகவும் இனிமையாகவும் இருக்கும். ஏன்னா பொருளாதாரத்தோடு ஓடி இருப்பாங்க, பிரச்சனைகள் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து கடைசியா பாருங்க, கீழ்நிலை வகுப்பினர். இதுல அஞ்சு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, கீழ்நிலை வகுப்பினரிடையே பெண்களின் பணிச்சுமை அதிகமா இருக்கும், வேலைப்பளு அதிகமா இருக்கும். ரெண்டா பாருங்க, சமையல் செய்வது, வீட்டை தூய்மையாக வைத்திருப்பது, குழந்தைகளை பராமரிப்பது, உடைகளை துவைத்து துவை துவைப்பது என வீட்டு வேலைகள் அனைத்தையும் பெண்களே செய்வதோடு குடும்ப வருமானத்தின் பற்றாக்குறை பற்றாக்குறை அதிகமாக இருப்பதால் வெளியில் வேலைக்கு சென்று ஊதியம் பெற வேண்டிய கட்டாயமும் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. அடுத்த தேர்ட் பாயிண்ட் பாருங்க, இருந்த போதிலும் குடும்பத்தில் அவர்கள் எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்க முடியாது. நாலாவது பாயிண்ட் பாருங்க, கணவன்மார்கள் குடும்பத்தில் முடிவுகளை மேற்கொள்வது வழக்கமாக இருக்கும். லாஸ்ட் பாயிண்ட், குழந்தைகள் பெற்றுக்கொள்வதிலும் பெண்களது கருத்துக்கு மதிக்க மதிப்பளிக்கப்படுவதில்லை. இதுதான் இந்த கேள்வி. ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.